Good evening, students. Welcome to Future Vision NEET and JEE Academy. இன்னைக்கு நாம நம்மளுடைய கிராஷ் கோர்ஸ்ல உயிரியல் பாடத்துல மனநலன் மற்றும் நோய்கள் தலைப்புல நம்ம டெஸ்ட் வச்சோம் இல்லையா, அதோடைய பதில்கள் தான் இப்போ நாம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேவா? இதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் யார்? இதுக்கு ஆன்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பாருங்க. Hippocrates, Charaka, Sushruta, William Harvey. So ஹிப்போகிராட்டிஸும் கிடையாது, சரகா கிடையாது, சுஸ்ருதாவும் இல்லை, வில்லியம் ஹார்வே தான் வந்து ரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்தவர். இல்ல? அடுத்த கேள்வி பாருங்க. முழுமையான உடல் நலம், மனநலம் மற்றும் சமூக நலம் சார்ந்த செயல்களில் இடர்பாடின்றி இருப்பது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? அதாவது நம்மளுடைய ஆரோக்கியத்தையே நம்ம என்ன எதை வச்சு நம்ம சொல்வோம்? நம்மளுடைய உடல் நலம், மனநலம் மற்றும் சமூக நலத்தை சார்ந்துதான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்குது. நம்மளுடைய ஆரோக்கியமான உடல் நலம் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது கரெக்டான பதில் இதுக்கு. அடுத்தது மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒரு நபரிடம் இருந்து மற்றொரு நபருக்கு நோயானது எளிதாக பரவும் எனில் அந்த நோய்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. அதாவது பரவக்கூடிய நோய்கள், அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தொற்று உண்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ தொற்று தன்மை உடைய நோய்களா, தொற்று தன்மை அற்ற நோய்களா, இது ரெண்டுக்கு நடுவுதான் இப்போ ஒரு கொஸ்டினே. சோ அதனால தொற்று தன்மை அற்றது வந்து இல்லை. ஏன்னா ஒருத்தங்க இருந்து இன்னொருத்தருக்கு நோய் பரவுது அப்படின்னாக்கா தொற்று தன்மையுடைய நோய்கள் தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க. நோய் ஏற்படுத்தும் உயிரினங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? நோய் ஏற்படுத்தும் உயிரினங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அதாவது நோய் கிருமிகள் என்று அழைக்கப்படும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி. பின்வரும் நோய்களில் பாக்டீரியாவால் ஏற்படாத நோய், பாக்டீரியாவால் ஏற்படாத நோய் எது இதுல அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் முதல்ல ஆப்ஷன் பாருங்க. வயிற்றுப்போக்கு, சளி, பிளேக், டிப்தீரியா. இதுல பாக்டீரியாவால் ஏற்படாத நோய் தான் கேட்டிருக்காங்க. வயிற்றுப்போக்குன்னா காலரா, பாக்டீரியல், அதாவது பாக்டீரியாவால் உண்டாக்கக்கூடியது.
பிளேகுமே வந்து பார்த்தோம்னா இது ஒரு பாக்டீரியானால உண்டாகக்கூடியது. என்ன பாக்டீரியா? எர்சீனியா பெஸ்டிஸ். வயிற்றுப்போக்கு பார்த்தோம்னாக்கா விப்ரியோ காலரி. அந்த டிப்தீரியா பார்த்தோம்னா கார்னிபாக்டீரியம் டிப்தீரியா, இதுவுமே பாக்டீரியா நோய் தான். இப்போ நான் சளி என்பது எது மூலமாக பரவக்கூடியது, எது வந்து உண்டாக்குறது பார்த்தோம்னாக்கா வைரஸ்னால. வைரஸ் என்ன வைரஸ்? Rhino virus. Rhino virus மூலமா ஏற்படக்கூடியதுதான் இந்த சளி. அதனால பின்வரும் ஒன்றில் நோய்களில் பாக்டீரியாவால் ஏற்படாத நோய்க்கு இதுக்குண்டான சரியான விடை பார்த்தோம்னா இரண்டாவது ஆப்ஷன் is சளி. ஓகேங்களா? மிச்சம் மூணுமே என்ன டிசீஸ்? பாக்டீரியல் நோய்கள். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி பாருங்க. உடலின் எந்த பகுதி நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்படுகிறது? ரொம்ப சிம்பிள். நிமோனியா நிறைய எது மூலமாக? காற்று மூலமா பரவக்கூடியது இல்லைங்களா? அதனால எந்த பகுதி, எந்த உறுப்பு நம்ம இதுல பாதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நுரையீரல். நுரையீரல் அதுல எந்த பார்ட், நுரையீரல்ல எந்த பகுதி பாதிக்கப்படுகிறதுனா ஆல்வியோலை. ஆல்வியோலை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்ட நோய்கள் மற்றும் நோய் காரணிகளை, நோய் மற்றும் நோய் காரணிகளை பொறுத்துக, சரியானதாக நம்ம பொருத்த வேண்டும். இப்போ பாருங்க, இந்த பக்கம் தொகுதி 1ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. டைஃபாய்டு, நிமோனியா, ஃபிலேரியா, மலேரியா. சரிங்களா? டைஃபாய்டு வந்து பார்த்தோம்னா இதை காஸ் பண்ணக்கூடிய, இது உண்டாக்கக்கூடியது எது மூலமா வருது அப்படின்னு பார்த்தா சால்மோனெல்லா டைஃபி. ஓகேங்களா? சால்மோனெல்லா எங்க இருக்கு? இங்க. ஸோ சால்மோனெல்லா டைஃபி தான் இருக்கு காரணியாக இருக்கு, நோய் காரணி. அடுத்தது பார்த்தோம்னா நிமோனியா அப்படின்னு பார்த்தா இது வந்து ஹீமோஃபிலஸ். இன்னொரு காரணி யாரு? ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்னொரு காரணியாக இருக்குது நிமோனியாக்கு. ஓகேவா? அடுத்தது ஃபிலேரியா. ஃபிலேரியா பார்த்தோம்னா அது என்னது? ஃபிலேரியாசிஸ் வந்து யானைக்கால் வியாதி தான் சொல்றது ஃபிலேரியா. அது வந்து யார் காஸ் பண்றாங்க, எந்த காரணி அப்படின்னு பார்த்தா உச்சரேரியா. மலேரியாவை காஸ் பண்ணக்கூடிய அந்த புரோட்டோசோவா யாரு பார்த்தோம்னா பிளாஸ்மோடியம். ஸோ அதாவது ஏக்கு வந்து மூணாவது ஆப்ஷன் எங்க இருக்கு? நம்ம வந்து இதுல எலிமினேட் பண்ணிடலாம். ஏக்கு மூணாவது ஆப்ஷன் இருக்கிறது இது ஒண்ணு மட்டும் தான், மிச்சது எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ ஈஸியா நமக்கு இதை மேட்ச் பண்ணிடலாம் கொடுத்தது அப்படின்னா. டைஃபாய்டு வந்து ஏக்கு வந்து 3, பி வந்து நிமோனியாவுக்கு வந்து நான்காவது, அதாவது ஹீமோஃபிலஸ். சிக்கு பார்த்தோம்னாக்கா ஃபிலேரியா காஸ் பண்ணக்கூடிய அந்த காரணி, நோய் காரணி யாரு, கிருமி யாருன்னு பார்த்தா விச்சரேரியா பேங்க்ராஃப்டி. இதுல ரெண்டு வகை இருக்கு இல்லையா? பேங்க்ராஃப்டி இன்னொன்னு மலை. சரிங்களா? நெக்ஸ்ட் மலேரியாவை காஸ் பண்ணக்கூடியது பார்த்தா பிளாஸ்மோடியம் ஸ்பீஷிஸ். இதுல வந்து 4 வகையாக ஸ்பீசிஸ் இருக்கு, சிற்றினங்கள் இருக்கு. அதாவது Plasmodium falciparum, Plasmodium malariae, Plasmodium ovale மற்றும் பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ். இதுல அதிக வீரியத்தன்மை அதிகம் இருக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தா, அதாவது டேஞ்சரஸ் ஆனது யாருன்னு பார்த்தா அபாயகரமானது Plasmodium malariae, sorry Plasmodium falciparum. Falciparum தான் அதிகமான வீரியத்தன்மை இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க கேள்வி, எட்டாவது கேள்வி, எந்த நோய் கொசுவினால் கடத்தப்படும் நுண்ணுயிரினால் நிணநீர் நாளங்கள், நிணநீர் நாளங்கள் தான் இதோடைய கீவேர்டு. நிணநீர் நாளங்கள் நாள்பட்ட அழற்சி ஏற்படுத்துகிறது. நிணநீர் நாளங்கள்னா லிம்ஃப் நோட்ஸ் இல்ல லிம்பாட்டிக் சிஸ்டம், அது எது பாதிக்கப்படுகிறது? அதாவது கொசுவினால் கடத்தப்படுகின்ற நோய். இது ஒரு கீவேர்டு, ஒரு க்ளூ கொடுத்தாச்சு. இன்னொரு